வணக்கம் நேயர்களே, கும்பராசிக்கு எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் எப்படி இருக்குது? கும்பராசியை பொறுத்தவரை ஜீவனாதிபதி ஜீவனத்தில் இருக்கிறார். பட் ஏனைய கிரகங்கள் அவ்வளோ அனுகூலம் இல்லை. அப்போ செவ்வாயினால் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஜீவனம் கெடாது. ஜீவனம்னா பூவாக்கு எந்த பிரச்சனையும் வராது, உத்தரவாதம். ஸோ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வாங்குற இடத்துல வாங்க, கடன் வாங்கி தான் ஆகணும். வாங்குற கடனுக்கு சில விதமான அசௌகரியங்களை நம்ம பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் நீங்கள் வந்து டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ராஜா. வருமானத்தை இந்த செலவு பண்ணுவீங்க, குடும்பத்தோடு ஒட்டி உறவாடுவீங்க, நல்லா சந்தோஷமாக எடுத்துவீங்க. ஆமாப்பா, இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை, கொஞ்சம் என்ன பண்ண அடுத்தது பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்களேன். டெஃபினட்டாக ரொம்ப ஜெயிச்சிருவீங்க. காலத்தை வென்றவன் உங்களுக்கு பேர் வரும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய தைரியம் தான் நம்மளை நம்மளை ரிஃப்ரெஷ் பண்ணி நம்ம உயர்த்தி காட்டும். எனவே கும்பராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் சின்ன சின்ன சிக்கல் இருக்கும், சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து லாபங்கள் குறைவாக தான் இருக்கும், செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள், செலவுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க, செலவுகளுக்கு தகுந்த மாதிரி வருமானங்களை பெருக்கிறதுக்கான சூழலை யுக்தியை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.